தூத்துக்குடி மாவட்ட மக்கள் உயிர் மற்றும் உடைமைக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும். மேலும் போதை மருந்து கடத்தல், கடல் வழியாக நடைபெறும் பல்வேறு கடத்தல்களை தடுக்க புதிய குற்றவியல் சட்டங்கள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என புதிதாக பதவியேற்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் பேட்டி. தூத்துக்குடி மாவட்ட புதிய காவல் கண்காணிப்பாளராக ஆல்பர்ட் ஜான் பதவியேற்க தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு காவல்துறை சார்பில் அளிக்கப்பட்ட மரியாதை ஏற்றுக்கொண்டு முறைப்படி தூத்துக்குடி மாவட்டத்தின் 33வது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது அவர் கூறுகையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் பொதுமக்களின் உயிர் மற்றும் உடைமைக்கு எந்தவித பங்கமும் ஏற்படாத வகையில் சட்டம் ஒழுங்கு காக்கப்பட்டு பாதுகாப்பு அளிக்கப்படும். மேலும் கடலோர மாவட்டம் என்பதால் இந்திய கடலோர பாதுகாப்பு படையுடன் இணைந்து கடற்பகுதி வழியாக நடைபெறும் பல்வேறு கடத்தல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் நடமாட்டம் முற்றிலுமாக தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். குற்ற செயலில் ஈடுபடும் குற்றவாளிகளின் சொத்தையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய அவர், புதிய குற்றவியல் சட்டங்கள் மூலம் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் 10 ஆண்டுக்கு மேலாக தொடர்ந்து ஒரே காவல் நிலையங்களில் பணியாற்றி வரும் காவலர்கள் மீது ஏதும் புகார் வந்தால் உடனடியாக அவர்களே பணியிட மாற்றம் செய்யப்படும் என தெரிவித்தார். பேட்டியின் போது ஏடிஎஸ்பி உன்னிகிருஷ்ணன், டிஎஸ்பி பொன்னரசு, தனிப்பிரிவு ஆய்வாளர் பேச்சுமுத்து உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இன்னைக்கு பொறுப்பேற்றெடுத்திருக்கோம். காவல்துறையை பொறுத்தவரையும் பொதுமக்களுடைய உயிர், ப்ராப்பர்ட்டி பாதுகாக்கிறது மிக முக்கியமான விஷயம், and that is going to be the priority for the next couple of times as far as Thoothukudi is concerned. முக்கியமாக லாஸ் ஆஃப் லைஃப்ஸ் ப்ரிவென்ட் பண்ணுறது, அது பாடிலி அஃபென்சஸ் ஆயிருந்தாலும் சரி, இல்லை ரோட் ஆக்சிடென்ட்ஸ் ஆயிருந்தாலும் சரி, சிமிலர்லி ப்ராப்பர்ட்டி ஆஃப் பீப்புள், அதெல்லாமே social issues to the extent possible through community policing, these will be the priority for Thoothukudi district. ஏற்கனவே மாற்றத்தை தேடின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி ப்ரோக்ராம் ஸ்கீம் இருக்கு. We will also go ahead with that. எல்லாமே குழந்தை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் இடையில உள்ள போதை பழக்கம், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உள்ள முயற்சிகள் ஏற்கனவே good work has been done. We will continue with that. Similarly, social fragmentation, similarly Religious or caste based fragmentation எப்படி ரெடியூஸ் பண்ணி ஒரு சொசைட்டியாக அமால்கமேட் பண்ணி ஒன்றா சேர்ந்து போகலாம், அந்த விஷயத்திலும் we will put our best efforts. We have a Thoothukudi police has been doing very, very, very really well. We will try to continue that good work. Law and order will be maintained and all steps to ensure safety and the security of people will be taken care. Thank you.
நீங்க ஏற்கனவே இந்த மாவட்டத்திலே இருந்திருக்கிறீங்க.
நீங்க எதுக்கு எந்த இதுக்கு
ஸோ உங்களுடைய முதல் அதிரடி ஆக்ஷன் என்ன மாதிரி இருக்கும்?
Sorry?
இல்ல, உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுடைய இது மாவட்டத்தில் என்ன ஒரு
ஃபர்ஸ்ட் அதிரடி நடவடிக்கை இருக்காது. First preference, as I already told, is protecting the life and property of people. So we will try to reduce the number of life losses. அதாவது மர்டராக இருந்தாலும் சரி, வீட்டு ரோடு ஆக்சிடென்ட்ஸ் எப்படி இருந்தாலும் தூத்துக்குடி மக்களோட உயிருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதுக்குள்ள எல்லா முயற்சிகளும் காவல்துறை பண்ணுவோம், be it with help of police. So அதுதான் முக்கியமான, மிக முக்கியமான ப்ரையாரிட்டி.
சார், ஆஸ் கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் இங்கிருந்து நிறைய கடத்தல்கள்லாம் நடக்குது. அதுல ஏதாவது?
ஆமா, நமக்கு கோஸ்டல் ஏரியாஸ் இருக்கு, இன்டர்நேஷ்னல் லிமிட்ஸ், சி பார்டர்ஸ் இருக்கு. ஸோ ப்ராப்பர் சி விஜில் இருக்கும் when tie up with coastal security guard. அது இல்லாமல் export and import of contrabands ஏதாவது இருந்தால் we will keep strong check on that. Apart from that, humans அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்தால் also we will take proper steps. In anyways, influence of drugs அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட அறிவுறுத்தலின்படி we will ensure that the district goes drugs free to the best extent possible.
இல்ல, ஏற்கனவே வந்து தூத்துக்குடியில வந்து கஞ்சா அந்த பீடிகள்லாம் அந்த இது கடத்துறதெல்லாம் நிறைய வந்துருச்சு. இப்போ அதுக்கு வந்து பழைய எஸ்பி வந்து நிறைய அந்த அவ்வளவு பேரையும் நல்லா குண்டாஸ்ல போட்டாங்க. அந்த மாதிரியான ஆக்ஷன் இன்னும் தொடருமா எப்படி?
அதான் நார்மல் சட்டப்படி ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா அவர் மீது ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட்ஸ் வரும்.
அலெக்சாண்டர்.
Preventive detention will be used as a tool to prevent repeated offenders. இது மட்டும் இல்லாம புது லா பிஎன்எஸ்எஸ் படி ஆர்கனைஸ்டு கிரைம், அது ட்ரக் அஃபெண்டர்ஸ் ஆயிருந்தாலும் சரி, பாடிலி அஃபெண்டர்ஸ் பண்ற ரவுடி கேங்ஸ் ஆயிருந்தாலும் சரி, அவர் மீது அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மாதிரி உள்ள கடும் நடவடிக்கைகளும் வரும்.
முன்னாள் எஸ்பி வந்து மாற்றத்தை சொல்லி மக்களிடையே அந்த ஒரு அவேர்னஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த இது தொடரும்.
ஆமா, அதுதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். மாற்றத்தை தேடின்னு சொல்லி ஒரு சிறப்பான community programming scheme was happening in Thoothukudi district. So we will put all our efforts for that also. Social என்கேஜ்மெண்ட்லோட எப்படி மாற்றத்தை கொண்டு வரலாம், So அவரே this Thoothukudi district has been example for that. We will continue with that scheme.
இல்ல, இதே போல வேற ஏதாவது திட்டங்கள் உங்ககிட்ட இருக்கா சார் புதுசா?
தூத்துக்குடி சிட்டில வந்து
அவங்க மாற்றத்தை கை கொண்டு மாதிரி உங்ககிட்ட வேற ஏதாவது புதுசா நீங்க ஏதாவது செய்யலாம்னு ஐடியால இருக்கீங்களா?
இல்ல, I believe in continuity. ஒரு ஆஃபீஸர் மாறும்போது ஸ்கீம்ஸ் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. What all has been the good systems in that, that will definitely continue.
Sir, Thoothukudi சிட்டில வந்து டிராபிக் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அது
ஆமா, அதுவும் நான் we will study as in எவ்வளோ ரோடு கெப்பாசிட்டி இருக்கு, அந்த ரோடுல அந்த ரோடு கெப்பாசிட்டிக்குள்ள அளவுக்கு வெஹிக்கிள்ஸ் போறதா, அதை மீறி போறதா, அப்படி இருந்தால் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணலாம், ஏதாவது வெஹிக்கிள் டைவர்ஷன் பண்ண முடியுமா, ஏதாவது new signals we can install, ஒரு traffic study we will take. நீங்க சொன்னதுனால we will take up that also.
அது முக்கியமா அந்த மினி பேருந்துகள், இந்த மினி பஸ்கள் வந்து நிறைய பஸ் ஸ்டாப்லேயே நிறுத்துறது இல்ல, நடுரோட்ல நிப்பாட்டி ஆளை இறக்கிட்டு போறாங்க, கூட்டு போறாங்கன்னு ஒரு பெரிய இது இருக்கு. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லயும் அவங்க வந்து சரியானபடி இந்த வண்டி நிறுத்துறது இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு சார். அந்த மினி பஸ்களுக்கு தனி கவனம் செலுத்தப்படுவாங்க.
ஆமா, அந்த விஷயம் ஆல்சோ I study. என்ன கிரவுண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியல. I discuss with my people, traffic unit discuss பண்ணிடுறேன். Will discuss with RTO also and try to bring in a solution which will help public.
Sir, Thoothukudi காவல்துறைக்கு என்ன சார் சொல்றீங்க?
தூத்துக்குடி காவல்துறைக்கு அவர் பண்ற சிறப்பான வேலை திருப்பியும் that has to continue, learn more, புது லேர்ன் புது சட்டத்தை குறித்தும் புது ஸ்கோப்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை குறித்தும் has to learn, equip their skills and learn and continue the good work in serving the people of Thoothukudi.
Sir, உங்களை பத்தி கொஞ்சம் மாறும் பாட்டம்.
என்ன குறித்து தான் இதுல சொல்லணுமா? அப்புறம் சொல்ல.
நிறைய காவல் நிலையங்களை 7 வருஷம் 8 வருஷம் ஒரே இடத்துல காவல் பணியில ஈடுபட்டு இருக்காங்கிற ஒரு இது இருக்குது. அதை வந்து நீங்க வந்து இது பண்ணுவீங்க?
அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் we will take up that also. Ideally everybody has to be transferred within 3 years. யாராவது அப்படி கண்டினியூ பண்றாங்க அப்படின்னா we will make a review. First police station ஒரு ஆடிட் கூடி பண்ணிட்டு we will take up appropriate action.
Okay sir, thank you.
Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.